காட்டில் சிங்கம் ஒன்றும் நரி ஒன்றும் நண்பர்களாக இருந்தன. எப்போது பார்த்தாலும் இரண்டும் ஒன்றாகவே வேட்டையாடி வந்தன. திடீரென்று ஒரு நாள் சிங்கம் நோய்வாய்ப்பட்டது. அதனால் வேட்டையாட முடியாமல் போய்விட்டது. நரியிடம், நண்பா, இனி என்னால் வேட்டையாட இயலாது. ஏதாவது ஒரு மிருகம் தானாக கிடைத்தால்தான் உணவு என்று கூறியது. சற்று பொறு நண்பா, இதோ வருகிறேன் என்று கூறிய நரி, ஏதாவது ஒரு மிருகத்தை சிங்கத்திற்கு உணவாக்கலாம் என்று எண்ணியவாறு காட்டில் அலையத் துவங்கியது. சிக்கியது ஒரு கழுதை மட்டும்தான். நரி, கழுதையை உன்னை சிங்கராஜா மந்திரியாக அமர்த்தப் போகிறார். அழைத்து வர உத்தரவு என்று கூறியது. கழுதையும் சந்தோஷமாக புறப்பட்டது. சிங்கம் கழுதையை கொன்றுவிட்டு சாப்பிடுவதற்காக கை கழுவச் சென்றது. அந்த நேரத்தில் நரி அவசரமாக கழுதையின் மூளையை சாப்பிட்டு விட்டது. திரும்பி வந்த சிங்கம், எங்கே கழுதையின் மூளை காணவில்லை என்று கோபமாக கேட்டது. நரி பதறாமல், நண்பா, கழுதைக்கு மூளை இருந்தால் இப்படி வந்து மாட்டிக்கொள்ளுமா என்று பதில் அளித்தது. நரியின் கூற்றுக்கு விடை தெரியாமல் சிங்கம் சுத்திக் கொண்டிருந்தது.